உலகத்திலேயே அதிகமான மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September 30 international translation day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கிறாங்க. சர்வதேச மொழிபெயர்ப்பு தினமா இன்னைக்கு வந்து உலகம் ஃபுல்லா இதை அனுசரிக்கிறாங்க. செப்டம்பர் 30. இந்த நாள்ல இதை அனுசரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில ஃபேக்ட்ஸ் பாருங்க. இப்ப Saint Jerome, Jerome of Stridon அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய மறைந்த தினம் செப்டம்பர் 30 பெத்லஹாம்ல. இந்த நாள்ல எதுக்கு டிரான்ஸ்லேஷன் டேவா அனுசரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஹிஸ்டரி இப்ப நம்ம பார்க்கலாம். International federation of translators 1953ல உருவாயிருக்கு. இவங்க 1991ல இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் டிரான்ஸ்லேட்டர்ஸ் டேன்னு சொல்லி ஒன்று அனுசரிக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. 2018ல இருந்து இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா 2017ல யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணாங்க. இந்த மாதிரியான டிரான்ஸ்லேட்டர்ஸ்க்கு நம்ம ஒரு நாளை வந்து டெடிகேட் பண்ணி அவருடைய ரோல்ஸை வந்து நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 11 கண்ட்ரீஸ் வந்து இந்த டிக்ளரேஷனுக்கு வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இந்த 11 கண்ட்ரியும் பார்த்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்லேஷன்ஸ் வந்து நடக்கிற நாடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 11 நாடுகளுடைய பெயர் என்னன்னு Azerbaijan, Bangladesh, Belarus, Costa Rica, Cuba, Ecuador, Paraguay, Qatar, Turkey, Turkmenistan, Vietnam. இவங்க மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் ஃபெடரேஷன் ஆஃப் டிரான்ஸ்லேட்டர்ஸ் மற்றும் International Association of Translators and Conference Interpreters இவங்களும் வந்து இந்த டிக்ளரேஷனை வந்து ஆதரிச்சு சைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லா இந்த நாள்ல வந்து தேச மொழிபெயர்ப்பாளர் தினமா கொண்டாடுறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள்ல செயின்ட் ஜெரோம் அவர்களுடைய இறந்த தினம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவர் தான் முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பைபிளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. அவருடைய பிறந்த நாள் வந்து கிபி 347 மார்ச் 27 ஸ்ட்ரைடன்ல பிறந்ததாக வரலாறு சொல்கிறது. அவருடைய இறந்த தினம் வந்து பெக்லஹாம்ல 30 செப்டம்பர். ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்லேட்டரா இவரை வந்து எல்லா கண்ட்ரிஸுமே பாக்குறாங்க. இவருடைய டிரான்ஸ்லேஷன்ல தான் பைபிள் வந்து முதல் முதல்ல மொழி மாற்றம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. வந்து ஒரு புனித எரோனமிஸ் அப்படின்னு சொல்றாங்க, குருன்னு சொல்றாங்க. இவர் தான் முதல் முதலா லத்தீன் மொழியில இருந்து பைபிளை மொழி மாற்றத்துக்கு முதல் முதலா டிரான்ஸ்லேஷன் பண்ணது செயின்ட் ஜெரோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வரலாறு சொல்றதாக சொல்லப்படுகிறது. பரிசுத்த வேதாகமம், திருவிவிலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பைபிள் வந்து உலகத்துல அதிகமான மொழியில டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2100 லாங்குவேஜஸ்க்கு மேல டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்ட ஒரு நூல், ஒரு புக் அப்படின்னு சொல்லலாம். அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட 1815க்கு அப்புறம் மட்டும் கிட்டத்தட்ட 5 கோடி பிரதிகளுக்கு மேல அடிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க பைபிளை. பைபிள் தான் உலகத்திலேயே அதிக மொழிகள்ல மொழிபெயர்க்கப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான விற்பனையான நூல் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலை மொழி மாற்றம் செய்த செயின்ட் ஜெரோமோட மறைந்த தினம் தான் செப்டம்பர் 30. இதனால தான் இன்டர்நேஷனல் டிரான்ஸ்லேட்டர்ஸ் டே வந்து இந்த நாள்ல வந்து யூஎஸ் மற்றும் பல நாடுகள்ல வந்து அனுசரிக்கிறாங்க. உணரப்பட்ட செயின்ட் ஜெரோமோட போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். இந்த போட்டோவை டிசைன் பண்ணது, பெயிண்ட் பண்ணது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா டாமினிகோ கிர்லாண்டியோ. உலகத்திலேயே அதிகமான மொழிபெயர்க்கப்பட்ட நூல் பைபிள். இந்த நாள் இன்டர்நேஷனல் டிரான்ஸ்லேட்டர்ஸ் டே. ஜனவரி 1ஸ்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்டு இருக்கேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ண Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. Thank you.